அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, அரை கொத்தரிசி அன்னதானம், விடிய விடிய மேளதாளம் அப்படின்னு. கொடுத்தது ரொம்ப ரொம்ப கொஞ்சம்தான், அதுக்கு விடிய விடிய பாட்டு போட்டு மேளம் கொட்டி ஊருக்கு சொல்லிட்டு அதை நான் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன்னு சொன்னாலாம். இந்த பழமொழி கேட்டதும் என் மனசுக்கு தோன்றுறது அப்படி தான். என்னன்னு சொன்னால், மத்திய அரசு கொடுக்கின்ற அந்த உதவி திட்டங்களை எல்லாம் இங்கே ஒரு மாநில அரசு பை நிறைய தான் ஃபோட்டோ, தான் பையன் ஃபோட்டோ என்று பரம்பரை ஃபோட்டோ போட்டு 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 மக்கள் கொடுத்துட்டே இருக்காங்களாம். ஒரு வழியில் சொன்னால் இவங்க ஒன்றிய அரசு சொல்கிறாங்களே, அப்படி சொன்னாக்க ஊரா வீட்டு நெய்ய பொண்டாட்டிக்குன்னு சொல்கிற மாதிரி இவர்கள் கொடுப்பது என்பது அது அரசியல். சரி, இப்போது விஷயம் என்னன்னு சொன்னால், நாம் செய்கின்ற பிறருக்கு செய்கின்ற நலம் அல்லது உதவி என்பதை நாம் தம்மட்டம் அடிக்கக்கூடாது என்பது தான் இந்த பழமொழி சொல்லுது. கொடுக்கறது கொஞ்சம், அதுக்கு இவ்வளோ விளம்பரமா அப்படிங்கிறாங்க. கேட்டால் இன்றைக்கி விளம்பரவங்க அப்படி தான் சார் அப்படின்றாங்க. இன்றைக்கி பார்த்தா பல இடங்களில் பிறந்த நாளுக்கு, கல்யாண நாளுக்கு, அந்த நாளுக்கு நான் போய் கொடுத்துட்டு வந்தேன் கொடுத்துட்டு வந்து ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து போட்டுக்கிறாங்க. அப்புறம் எல்லாருக்கும் சூப்பர் வா என்று வாழ்த்துக்கள்லாம் வருது. இப்படி ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறது. தான் செய்வதை எவன் பெருமையாக பேசுகின்றானோ அது உண்மையான உதவி இல்லை என்பதைத்தான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உதவி செய்தல் என்பது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு இயல்பாக செய்கின்ற மனிதநேய பண்பு ஆகும். ரெண்டு பதம் இருக்கு, மாக்கள் மக்கள் அப்படின்னு. மாக்கள்னா யாரு? ஜந்துக்கள், அவ்வளவுதான். பிற ஜீவராசிகள் போல இவனும் உண்டு உறங்கி உருண்டு பின்பு காண போறவன் மாக்கள். அப்படிப்பட்ட மாக்கள் என்பவன் தனக்காக வாழ்கின்றவன், தனக்கு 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 என்று எல்லாவற்றையும் சேர்த்துக் கொள்கின்றவன். 7 தலைமுறைக்கு சொத்து சேர்த்த பின்னும் கூட இன்னும் என்ன சுரண்ட முடியும் என்று நினைக்கின்றவெல்லாம் மாக்கள் தான் வரும். அப்படிதான் சொல்லி ஆகணும். எந்த வகையெல்லாம் கொள்ளையடிக்கலாம் நினைக்கிறோம்னா மாக்கள் தான் சேர்க்கணும் நம்ம. ஆனால் அப்படி வாழ்வது என்பது வாழ்க்கை அல்ல என்பதுதான் நம்முடைய பாரத நாட்டு பாரம்பரிய மரபே சொல்லுகின்றது. கொடுத்து வாழணும், பிறருக்கு கொடுத்து மகிழணும் என்று சொல்லுகின்ற பொழுது, இல்லை இல்லை நான் எனக்கு தான் எடுத்துக்கொள்வேன் என்று சொல்லுகின்றவன் மாக்கள் என்று சொல்ல வேண்டும். ஆனால் மாக்களாக இருக்கின்றவன் எப்போது மக்களாகின்றான் சொன்னால், தன்னிடம் உள்ளதையும் மகிழ்வோடு எவன் பிறரோடு பகிர்ந்து கொள்கின்றானோ அவன்தான் மக்கள் என அழைக்க முடியும். அதெல்லாம் பதர்ன்னு தான் சொல்லணும், அவ்வளோதான்.
அப்படி கொடுத்து வாழ வேண்டும் என்று நினைவூட்டுகின்ற வள்ளுவர், அப்படி கொடுக்காமல் ஒருத்தன் தனக்கு தனக்கு சேர்க்க தந்தா அவன் எப்படிப்பட்டவன் என்பதை இந்த குறள் மூலம் ஐயன் திருவள்ளுவர் நமக்கு சொல்லுகின்றார். வாருங்கள், அந்த குறள் என்ன என்று இப்போது நாம் பார்க்கலாம். ஈத்து உவக்கும் இன்பம் அறியார்கொல் தாம் உடைமை வைத்து இழக்கும் வன்கணவர் என்று 23வது அதிகாரம் ஈகை அதிகாரத்திலே 228வது குறளை சொல்லுகின்றார். ஈத்து உவக்கும் இன்பம் அறியாதவர், பிறருக்கு கொடுத்து கொடுத்து அதனால் வருகின்ற இன்பம் என்ன என்பதை அறியாதவர்கள். தாம் உடைமை வைத்து இழக்கும் வன்கணவர். வன்கண் என்றால் கொடுமை, வன்கணவர் என்றால் கொடுமையானவர்கள் அர்த்தம். அப்போ பிறருக்கு கொடுக்காமலேயே வைத்துக்கொண்டு தனக்கு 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 என்று வைத்துக் கொள்கின்றவர்கள் கொடுமையானவர்கள். அப்படிப்பட்ட கொடுமையானவர்கள் தன்னிடம் இருப்பதை இழந்து விட்டால் வாடுவார்கள், வருந்துவார்கள். ஆனால் கூட அப்போது கூட பிறருக்கு கொடுத்தால் அந்த மகிழ்ச்சி எப்படி இருக்கும் என்பதை அறியாதவர்கள் என்று சொல்லுகின்றார். அப்ப என்ன அர்த்தம்னா, தனக்கென ஒருத்தன் வாழ்ந்து தன் குடும்பத்துக்காகவும் தனக்காக மட்டும் சொத்து சேர்த்து சுயநலமாக வாழ்வான் என்று சொன்னால் அந்த மனிதன் பிறருக்கு கொடுப்பதால் ஏற்படுகின்ற அந்த உண்மையான மகிழ்ச்சி அறியாதவன். தான் மட்டும் காசு சேர்த்து சந்தோஷம் வாழ நினைக்கிறான் அவன். ஆனால் அந்த மகிழ்ச்சியை விட பிறருக்கு கொடுக்கின்ற போது வருகின்ற மகிழ்ச்சி இதை விட உயர்ந்தது. அப்படிப்பட்ட உயர்ந்ததை அறியாத அறிவிலி என்று வள்ளுவர் சொல்கின்றார். அப்படிப்பட்ட அறிவிலி திடீரென்று ஏதோ ஒரு அசந்தர்ப்ப சூழ்நிலையினால் அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் என்று வருகின்ற பொழுது ஒரு துரதிர்ஷ்ட காரணமாக இருப்பதை திடீர்னு இழந்து விட்டால் கூட அப்போதும் கூட அவனுக்கு கொடுப்பதால் வருகின்ற மகிழ்ச்சி தெரியாது என்று குத்தி காட்டுகின்றார். அப்படி என்றால் உண்மையான மகிழ்ச்சி என்பது பிறரோடு நாம் பகிர்ந்து பிறரை மகிழ்விப்பது என்று வள்ளுவர் இங்கே நினைவூட்டுகின்றார், அறிவுறுத்துகின்றார். அந்த வகையில் இருப்பதை பகிர்ந்து பிறர் நலனில் நாம் நாட்டம் கொண்டு நாமும் பிறரும் நலமுடன் வாழ வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த எண்ணத்தை உள்ளத்திலே வைத்து கொண்டால் மற்ற பிற குறளிலே சொன்னது போல இறை அருள் நமக்கு கூடவே இருக்கும், தர்மம் தலை காக்கும். இன்றைய காலகட்டத்தில், அதாவது வாழ்கின்ற அந்த நேரத்தில் கையிலே அதிகம் பொருள் இல்லாமல் இருக்கலாம், பொருள் வசதி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆன்மாவுக்கான ஒரு உயர்ந்த பலம் கிடைக்கும், கீர்த்தி கிடைக்கும், சந்ததி சிறப்போடு வாழும், சமுதாயம் சிறக்கும், நாடு உயரும் என்பதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். ஆகவே பொருள் என்பது அருள் நிறைந்த வாழ்க்கைக்கு எடுத்துச் செல்வதாக இருக்க வேண்டும். பொருள் நான் ஈட்டுகிறேன் என்று சொன்னால் நான் தனியாக ஈட்டவில்லை, எத்தனையோ சமுதாயத்தில் எனக்காக உழைத்து அந்த உழைப்பின் ஒரு பகுதி ஏற்கின்ற காரணத்தினாலே எனக்கு கிடைக்கின்ற இந்த பொருள் என்பது மீண்டும் சமுதாயத்துக்கு வழங்கப்படும் என்கின்ற அந்த எண்ணம் விழிப்பு இருந்தால் வாழ்கின்ற இந்த பூமியே சொர்க்கம் போல மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொல்லுகின்றார். அந்த வகையிலே பிறரோடு பகிர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.